ஒரே நிமிஷம் வாங்க, எல்லாரும் கொஞ்சம் எல்லாரும் கொஞ்சம் வெளியில வாங்க ப்ளீஸ். ஃப்ரண்ட் வாங்க. நீங்க விட்டுருங்கப்பா, எல்லாரும் வணக்கம், எப்படி இருக்கீங்க சார்? நீங்களாம் உட்காந்துக்கிறீங்களா? கொஞ்சம் இங்க ஃப்ரண்ட் ரோல உட்காந்துக்கிட்டா எங்களுக்கு கொஞ்சம் அவங்க தெரிவாங்க. கொஞ்சம் சாரிப்பா, கொஞ்சம் கொஞ்சம் நான் பேசலாமா? Thank you.
கொஞ்சம் அப்படியே தள்ளிக்க, ஃப்ரீயாக இருந்தால் பேசுவார்.
எப்படி இருக்கீங்க?
எல்லாம் இப்படி தள்ளிட்டு இருந்தால் பேச முடியாது.
சித்தா கம்மா பாத்திருங்க. படம் எப்படி இருந்துச்சு? எப்படி? எனக்காக சொல்றீங்களா இல்ல நிஜமாவே சூப்பரா இருந்துச்சா? தேங்க்யூப்பா. இருங்க, இயக்குனர் ஒரு 2-3 வார்த்தை சொல்வார்.
நான் நன்றி தான் சொல்லணும். ரொம்ப ரொம்ப நன்றி. அரங்கம் நிறைந்த கூட்டத்தை பார்க்குறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. Thank you. எல்லாம் ஃபேமிலியோடு வந்திருக்கீங்க, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். படம் எப்படி இருந்தது? நன்றி, நன்றி,
இன்னொரு தடவை சொல்லுங்க, இன்னொரு தடவை சொல்லுங்க, அதுக்கு மேலன்னு சொல்லுங்க.
thank you. ரொம்ப ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. Thank you. Chiyaan fans எப்படி இருந்துச்சு சொல்லுங்க. Thank you, thank you, thank you, thank you.
Chiyaan ஃபேன்ஸ்க்கு எப்படி இருந்துச்சுன்னு கேட்கிறாரு.
Thank you. ரொம்ப ரொம்ப நன்றி,
எங்களுக்கு வந்து கிழங்கு கீழே இருக்கா பார்த்துப்பா. Thank you, தேங்க்யூப்பா. எந்த சீன் போயிட்டு இருக்கு?
நன்றி, நன்றிப்பா.
படம் முடிஞ்சிருச்சு. படம் முடிஞ்சிருச்சா? எப்படி இருந்துச்சு? நான் ஃபர்ஸ்ட் எப்படி இருந்துச்சு அப்படின்னு பாதி பார்த்துருப்பீங்கன்னு நினைச்சேன். எந்த காட்சி ரொம்ப பிடிச்சது? மதுரை வீரனா? சரி சரி. என்னப்பா? எஸ் ஜே சூர்யா மீட்டிங், அப்புறம் கிழங்கு சீனு, அப்புறம் அந்த போலீஸ் ஸ்டேஷன் சீனு நல்லா இருந்துச்சா? ஒரு நிமிஷம் நான் கண்ணாடி போட்டுக்கிறேன். லைட் நீங்க யார் வேணுமா சார்? சார் ஒரு ஒரு நிமிஷம், தலாரி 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 தலாரி.
தல எல்லாம் கொஞ்சம் ஓரமா நில்லுங்க தல, கொஞ்சம் ஃப்ரீயா விடுங்க.
ஓகே.
தம்பி
அண்ணா மைக் வேணுமா?
தம்பி, அந்த ரெண்டு காரும் பேஸ்மெண்ட் ஒன்ல இருக்கா?
கண்ணா ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ப்ளீஸ் ப்ளீஸ் it's okay, அவங்க நிற்கட்டும், பரவாயில்ல.
அந்த பெரிய கார் ஒன்று, இனோவா ஒன்று ரெடி.
ஓகே, நாங்கள் வந்து என்னப்பா அம்மா இந்த லைட் ரொம்ப பிரைட்டாக இருக்குண்ணா.
இல்லை, உள்ள லிஃப்ட்கிட்ட போடுங்க. ஆ, ரெடியாக வச்சுருங்க.
இந்த சன்கன் தானே?
அம்மா இது
இந்த சன்கன்
இல்லை,
கொஞ்சம் கொஞ்சம் சாஃப்ட்
கொஞ்சம்
வரப்போகுது, நான் சொல்கிறேன்.
பண்ண முடியுமா, இல்லை ஃபில்டர் போட முடியுமா? நன்றி. நீங்களா இருக்கீங்களா?
நன்றி.
சொல்லுங்கப்பா, என்னப்பா கேள்வி கேளுங்க. சரி, நான் சீரியஸாக கொஞ்சம் முடிச்சுக்கிறேன். என்னன்னா, நாங்கள் ஒவ்வொரு இடமா ஒவ்வொருவரும் போயிட்டு வந்துட்டு இருக்கோம். இப்போ தான் ஈரோட்லேருந்து வரோம். அங்கே வந்து அவர் என்ன சொல்கிறாரு, இந்த மாதிரி பார்க்கல, ஒவ்வொரு ஷோ இன்க்ரீஸ் ஆகிட்டே போயிருக்கு, இந்த மாதிரி ப்ரெஷர் நாங்கள் பார்க்கலன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இதெல்லாம் கேட்கறதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. ஏன்னா இது வந்து ஒரு இந்த படம் வித்தியாசமாக இருக்கா, இல்லை எப்பவுமே பார்க்குற மாதிரி கமர்ஷியல் கொஞ்சம் வித்தியாசமாக பண்ணியிருக்கோம்ல, அது சித்தா வந்து கலக்கியிருக்காரு. எப்பவுமே எனக்கு வந்து ஒரு யதார்த்தமான சினிமா பண்ணணும், அதே மாதிரி ஒரு நல்ல மாஸ் சினிமா பண்ணணும். ஆனால் ரெண்டுமே சேர்ந்து பண்ணால் எப்படி இருக்கும், ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி நொந்து போய் ஒரு மாதிரி நூலாயிட்டேன். அப்போ சித்தா வந்து இந்த கதை சொன்னார். எனக்கு வந்து இவ்வளோ அருமையாக எடுப்பார் நான் நினைக்கவே இல்லை. ரொம்ப ரொம்ப I'm so proud of it.
Thank you.
ஒரு எல்லாரும் சொல்கிறாங்க இது ஒரு புது முயற்சி, இது ஒரு ட்ரெண்ட் மாதிரின்னு சொல்கிறாங்க. Hope that carries on. இந்த மாதிரி படங்கள் தொடர்ச்சியாக நாங்கள் பண்ணணும்னு ஆசைப்படுறோம். அண்ட் உங்களோட ஆதரவு தான் இதுக்கு ரொம்ப முக்கியம். அந்த அன்பு. Thank you so much. And இங்கே இருக்கிற இஸ்லாமியர் நண்பர்கள், சகோதரர்களுக்கு, சகோதரிகளுக்கு ஈத் முபாரக். அண்ட் வேற என்ன ஏதாவது கேள்வி இருக்கா? என்னப்பா ஒரே நிமிஷம். நீங்கம்மா என்னம்மா பார்ட் 1 எப்போவா? ஒரு படத்தோட அழகு என்ன தெரியுமா? படம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அடுத்த பார்ட் எப்போ வருதுன்னு கேட்குறீங்கல்ல, அது போதும். அது நீங்கள் சொல்லிட்டீங்கல்ல, எங்களுக்கு தெரிஞ்சிருச்சு இந்த படம் எங்கே உங்களை ரீச் ஆயிருக்குன்ட்டு. பார்ட் 1 மட்டும் போதுமா, இல்லை பார்ட் 3, பார்ட் 4? பார்ட் 1 வந்து சீக்கிரம் வரும், பார்ட் 3 வந்து அதுக்கப்புறம் வரும். அண்ட் ரொம்ப நன்றி.
திலீப்பை பார்ட் 1ல பார்க்கலாம். திலீப்பை பார்ட் 1ல பார்க்கலாம். பார்ட் 1ல பார்க்கலாம் திலீப்.
நான் தான் திலீப், நான் தான் திலீப். வேற வேற ஒரு நிமிஷம். எஸ்மா, ஒன் செக், ஒன் செக். என்னம்மா ஒரு நிமிஷம், ஒரே நிமிஷம், சாரி. என்னம்மா திலீப் யாரா? திலீப் நம்ம எல்லாருக்குள்ளேயே ஒருத்தர் இருக்காருல்ல, அவர் தான் திலீப். உங்க மனசுல என்ன நினைக்கிறீங்களோ அவர் தான் திலீப். ஏதாவது நடக்கிற போது ஏன்னு கேட்கறான்ல, அவன் தான் திலீப். டேன்னு சொன்னால அவன் தான் திலீப். அது பொண்ணா இருக்கலாம், ஆணா இருக்கலாம். உங்களுக்குன்னு ஒரு துருவ நட்சத்திரம் வந்து நான் கௌதம் கிட்ட பேசிட்டு உங்களுக்கு உடனே சொல்றேன், ஓகேவா? என்னம்மா? தெரியுப்பா தெரியுப்பா, நானும் தான், நானும் தான். சேது டைலாகா மறந்து போச்சு. ஒரு காலத்துல ரொம்ப சந்தோஷமா இருந்தேன்டி. என்னைக்கு உன்னை பார்த்து இந்த இடத்த லவ் பண்ண ஆரம்பிச்சேன், அன்னைக்கு பிடிச்சது சனியன். நான் கூட நினைப்பேன், ஏன்டா அந்த கற்கொலை பண்ணிட்டு தற்கொலை பண்ணி சாவறீங்கன்னு. ஆனா இப்ப இந்த லவ்வையும் பண்ணிட்டு தற்கொலை பண்ணிட்டு சாவறீங்க. ஆனா இப்பதாண்டி புரியுது, உங்ககிட்ட மாட்டிக்கிறது அப்படியே ஒரேட்டே போயிடலாம் போல இருக்கே.
அப்பா நார்மலாக இந்த டைலாக் நல்லா இருக்கு. என்னம்மா? தேங்க்யூம்மா. இப்போ அவங்களாம் சரி, I'll take a picture. வாங்க.
I came from Sri Lanka all the way to talk to you.
ஐயோ,
You come down. Very nice. I am a fan of you. All the films I used to see. Get a photo.
thank you.
Please.
இருங்க இருங்க, ஸ்ரீலங்கால வந்து கண்ணாடி போட்டுக்கிறேன்.
Yeah, I am a Sri Lankan fan.
Okay, ready.
Yeah. Nice film. Thank you. Get.
Okay okay, thank you.
Yeah.
இல்லை, எடுத்தாச்சு எடுத்தாச்சு.
All the way I came.
ஐயோ சாரிம்மா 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 சாரிம்மா.
Oh.
Okay, I just talk.
<laughs> Wish you all the best and see all the films.
தேங்க்யூம்மா, thank you so much, thank you, I love you.
Oh, every success. Okay, see you.
தேங்க்யூம்மா, thank you. வேற ஏதாவது கேள்வி? மா ஃபோட்டோஸ் மட்டும் சாரி கண்ணா கொடுக்க முடியாது, எல்லாருக்கும் கொடுக்கணும்னு ஆசை, உங்கள் எல்லாரோடையும் போஸ்ட் நான் பேசணும்னு ஆசை. இப்போ வந்து நாங்கள் ஃப்ளைட்டுக்கு ஓடிட்டு இருக்கோம். வேற ஏதாவது கேள்வி இருக்காப்பா? செல்ஃபியா? ஒரு ஃபோன் இதை கொடுங்க அருண் கொடுங்க, ஒரே நிமிஷம் கண்ணா. ஓகே, ரெடியா? ஹாய். வீர தீர சூரன் எப்படி இருந்துச்சு? இன்னொரு தடவை பார்ப்பீங்களா? Thank you Arun, thank you so much.
Thank you, thank you. Theatre சூப்பராக இருக்குது. இது என்ன ராக்ஸ் தேட்டர் இல்லைங்களா? Okay, thank you, thank you.
சூப்பரா இருக்கு, சூப்பரா இருக்கு.
Theatre ரொம்ப நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. Thank you. ஒரு நாள் வந்து படம் பார்க்கலாம். நன்றி எல்லாருக்கும், ரொம்ப நன்றி. Thank you, thank you so much.
நன்றிங்க. I love you all. மீண்டும் சந்திப்போம். நான் ஏற்காடுல தான் படித்தேன். ஸோ அதனால தான் எனக்கு ரொம்ப இந்த இடம் நான் சொல்லிட்டு இருந்தேன் வருவேன், வர முடியுமான்னு தெரியல, நான் வந்துட்டேன். I love you guys, thank you so much. Mic யார்? Mic mic.